வழக்கமாக அநாகரிகமாகவும் ஒருமையிலும் seeman பேசுவது என்பது சாதாரணமான விஷயம்தான் என அரசியல் அறிந்தவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அப்பொழுதுதான் தன்னை கைது செய்து சிறையில் அடைப்பார்கள் என்றும் அப்படியாவது தனக்கு ஒரு பாலிடிக்ஸ் மைலேஜ் கிடைக்குமா என்பதுதான் அவரது லாஜிக் என்ற விமர்சனமும் உண்டு. தன்னிடம் செல்ஃபி எடுக்க கெஞ்சியது வரை சராமாரியாக அடித்து விடுவார். இது உண்மைதானா, ஆதாரம் உள்ளதா, ஏதேனும் ஒரு புகைப்படம் உள்ளதா எந்த அரசியல் கட்சிகளும் கேட்டதில்லை. சுய விளம்பரத்துக்காக இன்று வரை ஒரு வார்த்தை கூட பேசியது கிடையாது. ஆனால் ஈழப் பிரச்சனையை தனது அரசியல் பிழைப்புக்காக பயன்படுத்தும் seeman இன்று வரை தனது பொய்யையே மூலதனமாக வைத்து மிரட்டுகிறார் என்றும் அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். அவரது பொய்யும் புரட்டும் ஒவ்வொரு நாளும் உச்சத்திற்கு சென்று இவர் ஒரிஜினல் அக்மார்க் சங்கிதான் என்பது எப்போதோ அம்பலமாகிவிட்டது. எத்தனையோ பொய்களை பொறுத்த தம்பிமார்கள் சங்கி என்றால் தோழன் என்று கூறியதைக் கண்டு கொதித்து போய் கட்சியிலிருந்து விலகி வருகின்றனர். விஜயின் தவெக சீமானுக்கு பெரும் அச்சுறுத்தலாக விளங்குகிறது. இந்த நிலையில்தான் தனது அதீத விசுவாசத்தை காட்ட முதலமைச்சரின் மீது பாய்ந்துள்ளார். அதிலும் தரம் தாழ்ந்து தரையில் புரண்டு ஒருமையில் சகட்டு மேனிக்கு விமர்சித்துள்ளார். அண்ணா பல்கலைக்கழகம் தொடர்பாக தீவிர விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் நாள்தோறும் ஒரு பொய் ஒரு புரளியை கட்டவிழ்த்துவிட்டு சில போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். காவல்துறை சார்பில் கடுமையான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த சூழலில்தான் முதலமைச்சரை seeman ஒருமையில் பேசியிருக்கிறார். இன்றைய தலைமுறைக்கு எதுவுமே தெரியாது என்று எண்ணி தரம் தாழ்ந்து கத்தி பேசினால் தன்னை நம்பி விடுவார்கள் என அவர் நினைக்கிறார் என்றே கருத தோன்றுகிறது. இதையெல்லாம் பேசும் உத்தமசீலன் seeman விஜயலட்சுமி என்ற நடிகை கூறும் குற்றச்சாட்டுக்கு இதுவரை பதில் அளித்திருப்பாரா? அந்த குற்றச்சாட்டை மறுத்திருப்பாரா? தனக்கு குடும்பம் இருக்கிறது, மனைவி மக்கள் இருக்கிறார்கள் என செய்தியாளர்களிடம் அழுது புலம்பினார். இவருக்கு மட்டும்தானா குடும்பம், மனைவி, குழந்தை, குட்டிகள் எல்லாம்? மற்றவர்களுக்கு இதெல்லாம் கிடையாதா என அப்போதே கேட்டனர் நடுநிலையாளர்கள். தன் மீது உள்ள எண்ணற்ற புகார்கள் குறித்து வாய் திறக்காத சத்தியசீலர்தான் seeman இன்று முதலமைச்சர் மீது பாய்ந்துள்ளார். இப்படியெல்லாம் பேசி தனது விசுவாசத்தை சங்கிகளுக்கு அவர் காண்பித்துக் கொள்ள நினைப்பதாகவும் இதெல்லாம் யாரும் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை என்றும் அரசியல் தெரிந்தவர்களும் நடுநிலையாளர்களும் சாதாரணமாக சொல்லிவிட்டு சீமானை கடந்து போய்விடுகிறார்கள்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.